ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகசேமம் இதழில் இடம்பெற்ற கட்டுரை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, மாதம் மே. தலைப்பு நான் யார்? திரு அருளால் உலகின் இயக்கம் தினம்தோறும் நடந்து வருவது யாவரும் அறிவர். அன்றி என்னால் தான் இயங்கி வருகிறது என இயம்ப வல்லவர் உலகில் ஒருவரும் இல்லை. அப்படி உரைக்க ஒருவர் உளரே ஆயின் அவரே திருவருள் வடிவான சிவமும் சக்தியுமான ஈஸ்வரனே என்பது தெளிவு. சிவம் தானே இயங்காமல் சக்தியுடன் இணைந்து இயங்கும் என்பது தத்துவம். ஆனால் உலகியலில் அன்றாடம் நிகழும் நிகழ்ச்சிகளை செய்வதற்குரிய கருவியாகிய மானிடர் தாம் செய்தவற்றையெல்லாம் ஈசன் செயல் என்றெண்ண மாட்டாமல், நான் தான் செய்தேன், அவர் செய்யவில்லை, நானேதான் செய்தேன் என்று நான் என்ற மதத்தை அழுத்தம் திருத்தமாக அனைவரும் சொல்லி வருவது கண்கூடு. அதனால் அனுபவிக்கும் தொல்லைகளும் ஏராளம். இவ்விதம் நான் எனது என்னும் செருக்கு காரணமாகத்தான் இன்றைய உலகில் சமாதானமின்றி உலக சேமம் இல்லாமல் நான் நீ என சண்டையிட்டு கொண்டு மனிதகுலம் அழிவை நோக்கி வெகு வேகமாக போய்க் கொண்டிருக்கிறது. நான் யார் தொடரும். ஆத்ம வணக்கம்.